பதான் ஆராமிலிருந்து யாக்கோபு திரும்பி வந்தபோது தேவன் மீண்டும் அவனுக்கு காட்சியளித்தார். தேவன் யாக்கோபை ஆசீர்வதித்தார். தேவன் யாக்கோபிடம், உன் பெயர் யாக்கோபு, உன் பெயர் இனி யாக்கோபு என அழைக்கப்படாது, உன் பெயர் இஸ்ரவேல் எனப்படும் என்று கூறி அவனுக்கு இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். தேவன் அவனிடம், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை தருவேன். நீ நிறைய குழந்தைகளைப் பெற்று ஒரு நாட்டை உருவாக்குவாய். வேறு ஜாதிகளின் கூட்டமும் அரசர்களும் உன்னிடமிருந்து தோன்றுவார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் சிறந்த இடங்களை கொடுத்திருந்தேன். இப்போது அதனை உனக்கு கொடுக்கிறேன். உனக்கு பின்னால் வரும் உன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றார். பிறகு தேவன் அந்த இடத்தை விட்டு எழுந்தருளிப் போனார். யாக்கோபு தேவன் தன்னோடு பேசின அந்த இடத்தில் ஒரு ஞாபகக் கல் நிறுத்தி அதில் திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் ஊற்றினான். இது ஒரு சிறப்பான இடம். ஏனென்றால் அதுதான் தேவன் அவனிடம் பேசிய இடம். எனவே யாக்கோபு அதற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். யாக்கோபும் அவனது கூட்டமும் பெத்தேலை விட்டு புறப்பட்டது. எப்ராத்தாவுக்கு வர இன்னும் கொஞ்ச தூரம் இருந்தது. அப்போது ராகேல் பிள்ளை பெற்றாள். ஆனால் பிரசவ வேதனை அதிகமாக இருந்தது. தாதியோ, பயப்படாதே, நீ இன்னொரு குழந்தையையும் பெறுவாய் என்றாள். ஆனால் அவள் ஆண் குழந்தை பெறும்போதே மரித்து போனாள். மரிக்கும் முன்னால் தன் மகனுக்கு பெனோனி என்று பெயர் சூட்டினாள். ஆனால் யாக்கோபு அவனை பென்யமீன் என்று அழைத்தான். ராகேல் எப்பிராத்தாவுக்குப் போகும் சாலை ஓரத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டாள். எப்பிராத்தா என்பது பெத்லேகமாகும். யாக்கோபு அதில் ஒரு சிறப்பான கல் தூணை நட்டு ராகேலின் கல்லறையை பெருமைப்படுத்தினான். இன்றும் தூண் உள்ளது. இஸ்ரவேல் தன் பயணத்தைத் தொடர்ந்தான். ஏதேர் கோபுரத்திற்கு தென்பகுதியில் கூடாரமிட்டான். இஸ்ரவேல் அங்கு கொஞ்ச காலமே தங்கினான். யாக்கோபு தனது தந்தை ஈசாக்கு இருந்த கீரியாத் அர்பாவிலிருந்த மம்ரேக்கு சென்றான். அங்கேதான் ஆபிரகாமும் வாழ்ந்தான். ஈசாக்கு 180 ஆண்டுகள் வாழ்ந்தான். பிறகு ஈசாக்கு பலவீனமாகி மரித்துப் போனான். அவன் நீண்ட முழுமையான வாழ்க்கை வாழ்ந்தான். ஏசாவும் யாக்கோபும் ஆபிரகாமை அடக்கம் செய்த இடத்திலேயே ஈசாக்கையும் அடக்கம் செய்தனர்.